Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான ரெசிபி தான். திருநெல்வேலி மேலப்பாளையம் சைட்லலாம் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபிங்க. இன்ஸ்டண்ட்டாக நமக்கு சமைக்க நேரம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாக உடனே ஃபுட்டு கொடுக்கணும், அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இதை ஓட்டு மாவு அப்படின்னு சொல்லுவோம். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பழம் போட்டு பிசைஞ்சு கூட கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டா 2-3 மாதம் கெட்டு போகாதுங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நிறைய பொருள்லாம் தேவையில்லைங்க. மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். இது பார்த்திங்கன்னா புட்டு மாவு, கடையில் கிடைக்கிற ரெடிமேட் புட்டு மாவு தான். நீங்கள் வீட்டில் தயார் பண்ணது கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும் பாருங்கள், பருமாவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். 350 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து லேசாக வாசம் வர்ற மாதிரி வறுத்துக்கலாம். புட்டு மாவுனாலே வறுத்து தான் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இப்போ நமக்கு லேசாக சூடு பண்ணணும். குறைஞ்ச தீயில ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கு நம்ம இடியாப்ப மாவுலாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அந்த சாஃப்டாக ரொம்ப பவுடராக இருக்கிற மாவு, அரிசி மாவு யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் பருமாவு தான் நல்லாயிருக்கும். வறுபட்டுட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு முட்டை, 1 கிலோ மாவுக்கு வந்து 3 முட்டை தேவைப்படும். நம்ம இன்றைக்கி 350 கிராம் மாவு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 2 கப் இருந்தது. ஒரு முட்டை, அதில் ஒரு சிட்டிகை போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை எடுத்து திருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கட்டியான தேங்காய் பால், தலைப்பால் மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இதை இந்த முட்டையோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். முட்டை வேண்டாங்கிறவங்க தேங்காய் பால் மட்டும் யூஸ் பண்ணி இதை செஞ்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க மாவில் இந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவில் எல்லா பக்கமும் தேங்காய் பால் படணும். இதுக்கு இந்த மூணே பொருள் தாங்க, முட்டை, தேங்காய் பால், புட்டு மாவு. புட்டு மாவோ இல்லை நீங்கள் வீட்டில் திரிச்ச அரிசி மாவோ, கொஞ்சம் பருமாவோ யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 1 கிலோ அளவுக்கு செய்ய போகிறீங்கன்னா 1 கிலோக்கு 3 முட்டை, 3 கப் தேங்காய் பால் கணக்கு வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதை வறுக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கலாம், இல்லை கனமான இருப்பு சட்டி கூட எடுத்துக்கலாம். Low flame, low to medium ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கைவிடாமல் வறுக்கணும். இது பார்த்திங்கன்னா முதல்ல இந்த நம்ம ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள், அதனால் லைட்டாக தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு வறுத்துக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா மாவு வந்து ஈரமாக தான் இருக்கும். அந்த அந்த ஈரம் போகிறதுக்கே ஒரு 10 நிமிஷம் எடுக்குங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்க அந்த ஈரம் அப்படியே மாவில் இருக்கும். ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ தான் அந்த ஈரப்பதம் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சூடு ஏற ஆரம்பிக்குது. இது தயாராகிறதுக்கு ஒரு 40 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் ஆகும், அளவு பொறுத்து. இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறது வந்து ஒரு 40 மினிட்ஸில் தயாராகிடும்.
அரை மணி நேரம் ஆயிட்டு இப்போ வந்து உங்களுக்கு அந்த மாவை பார்க்கையிலேயே தெரியும், நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்து மணல் மணலாக இருக்கும். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்ல முத்துன தேங்காவாக இருந்ததுன்னா நம்ம வறுக்கிறதுலே அதுலேருந்து தேங்காய் நெய் வர ஆரம்பிக்கும். அதனால் ரொம்ப அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்க வேண்டாம். ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓட்டு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் அதை எடுத்து பார்க்கையிலே தெரியலாம், அப்படியே ஒரு நெய் வாசத்தோட மணல் மணலாக இருக்கும். நீங்கள் கடையில் கிடைக்கிறது இந்த அளவு வந்து உங்களுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. நம்ம வீட்டில் செய்யலை நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து பிளேட்டில் போட்டாலே உங்களுக்கு இந்த ஆற்று மண் போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி சத்தம் கேட்கும். நீங்கள் வாயில் போட்டு சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும் மாவு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சி வச்சுக்கலாம். இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். யூஸ்வலாக இந்த ஓட்டு மாவோட சீனி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2-3 மாதம் கெட்டு போகாதுங்க. 2 மாதத்துக்கு அதோட வாசம் கூட குறையாது. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பிள்ளைங்களுக்கு ஒரு டிஃபனோ பிரேக்ஃபாஸ்ட்டோ கொடுக்கணுன்னா இது அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு பழம் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அப்படியே வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.